ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து செவந்தீஸ்வரர் ச- சன்னதி. அதாவது வந்து நவகிரகங்கள் ஒன்பது இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்குரிய லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு த- நம்ம காஞ்சிபுரத்தில் தனித்தனியாகவே இருக்கு. ஒரு ஒரு கிரகங்களுக்குரிய லிங்கம் அப்படி சிவனாலயங்களும் நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கு. அந்த வரிசையில் தான் இப்போ வந்து செவந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்குரிய அங்காரகனுக்குரிய ஸ்தலம் தான் இந்த செவந்தீஸ்வரர் சன்னதி. இது வந்து நம்ம இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கோம். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, அது வந்து அது இல்லாமல் ரத்த அஹ், சம்பந்தப்பட்ட வியாதி வியாதிகள் இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம் உள்ளவங்களும் சரி, இந்த சிவபெருமானை வந்து நம்ம வழிபட்டு அர்ச்சனை அபிஷேகங்கள்லாம் பண்ணோம் அப்படின்னா அந்த தோஷத்துல இருந்து நம்ம வி- நிவர்த்தி ஆயிட்டு ஆஹ், நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப செவ்வாய் பகவானுடைய அருளோட வாழலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து காஞ்சிபுரத்தில் நவகிரக ஸ்தலங்கள்ல இவர் வந்து செவந்தீஸ்வரர் சன்னதி சன்னதியிலேருந்து உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். வாங்க நம்ம அடுத்த சன்னதிக்கு போகலாம். இப்போ வந்து நம்ம பார்த்துருக்க சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா ஓனகாத்தேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அருள்மிகு சிவன் பெருமாள் கோவில்லேருந்து நம்ம பார்க்குறோம். ஓனகேத்தேஸ்வரர் இது வந்து நம்ம எங்க இருக்கு அப்படின்னா காஞ்சிபுரத்துலேருந்து அரக்கோணம் ஜங்ஷன் வர வழியில தாங்க இருக்கு நமக்கு. இது நம்ம அதாவது கோரின்னு சொல்லக்கூடிய ஏரியால இருந்து பக்கத்துல தான் நம்ம இந்த சன்னதி இருக்கு. இன்னும் கொஞ்சம் கேட்டீங்கன்னா பாதி ஷெட் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து பக்கம் தான் நம்ம சன்னதி இருக்கு. ஸோ அங்கேருந்து நமக்கு வந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கோவில் தான், ஆனால் வந்து மூணு மூணு அஹ், மூலஸ்தானம் இருக்கும், மூணு லிங்கங்கள், ரொம்ப பெரிய பெரிய லிங்கங்கள் தான் எல்லாமே. எல்லா சிவபெருமானும் இங்க வந்து ரொம்ப பெரிய ரூபத்தை தான் நம்ம காட்சி தருவாங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மூணு லிங்க ரூபத்துல நம்ம சிவபெருமான் நம்ம காட்சி தருவாரு. முடிஞ்சா வாங்க உள்ள போய் கேட்டு பார்க்குறேன் உங்களுக்காக காமிக்கிறதுக்கு. வாங்க உள்ள போகலாம். ஸோ இந்த ஓனகத்தேஸ்வரர் கோவிலை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லிங்கங்கள், அதாவது வந்து கும்பாபிஷேகத்துக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வந்து சுவாமி தரிசனம் பண்ண முடியல இந்த கோவிலில். பட் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சன்னதி, இது வந்து ஒரு லிங்க சன்னதி, சுவா சிவபெருமானுடைய சன்னதி. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கார்த்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களும் வந்து ஒரு சிவனுடைய சன்னதி தான் இதுவும். இது வந்து நம்ம கும்பாபிஷேகத்துக்கு இருக்கிறதால நம்ம வந்து இந்த சுவாமிகளை நம்ம தரிசனம் பண்ண முடியல. அதுக்கு அடுத்தது இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அஹ், லிங்க ரூ ரூபத்தில் இங்கே இருக்குவாங்க. இங்கே இடத்துலையும் அது மூணு லிங்கம் இருக்குது, மூணு சுவாமிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்ல சொல்கிறீங்களா, அதுக்காக தான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். ஸோ இது வந்து வந்து சலத்தேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க லிங்க ரூப மீனில தான் இருப்பாங்க. சலத்தேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவர் இது வந்து ஓனகேத்தேஸ்வரர் கோவில்லையே மூணு கருவறை உள்ள ஒரு சன்னதி அப்படின்னு சொன்னால் இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பானது. மூணு சன்னதிகள் உள்ள ஒரு சிவ சிவ ஆலயங்கள் அப்படின்னு சொன்னால் இதுதான். ஏற்கனவே வந்து சிவ எதிர்க்க எதிர்க்க உள்ள சிவ ஆலயங்கள் உங்களுக்கு காமிச்சேன். சிவ சீதையும் லக்ஷ்மணனும் வழிபட்ட ச- சிவன் ஆலயங்களை காமிச்சேன். அதே மாதிரி வந்து இது மூணு கருவறை உள்ள சிவாலயம் ஓனகேத்தேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவாலயங்கள் தான் உங்களுக்கு நாங்கள் இங்கே இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுடைய கண்ணோட்டத்துக்காக. வாங்க நம்ம இப்போ அடுத்த சன்னதிக்கு போவோம், அதாவது அடுத்த திருக்கோவிலுக்கு போவோம் வாங்க.
இப்போ நம்ம பார்த்துருக்கிற அந்த கோவில் எங்கே இருக்குன்னா, நம்ம காஞ்சிபுரம் கோரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கேருந்து வெள்ளக்கேட்டுக்கு போகிற வழியில தான் இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்கு. அது வெளியே தோற்றமே வந்து ஒரு சிவன் மாதிரி அமைச்சு அந்த சிவனுடைய அமைப்புக்குள்ள நமக்கு வந்து இங்கே சிவலிங்கத்தை கொடுத்துருக்காங்க. ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவும் சில அற்புதமாகவும் இருக்குது. அது இல்லாத இந்த சிவலிங்கத்துல வந்து பதினாறு பட்டி கொடுத்துருப்பாங்க. அதாவது பதினாறு செல்வங்கள் நம்ம வாழ்க்கையில பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பதினாறு செல்வங்களை குறிக்கிற மாதிரி லிங்கத்தை வந்து பதினாறு பட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சிவனை வந்து நம்ம சிவராத்திரி அன்றே வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில பதினாறு செல்வங்களும் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய ஐதீகம். ஸோ இந்த கோவிலில் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணுங்க. அடுத்த கோயிலுக்கு நம்ம போவோம். இப்போ நம்ம இருக்க சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா பர்த்தீஸ்வரர், அதாவது வந்து நவகிரகங்கள்லேயே ரொம்ப முக்கியமான தலைவர், நவகிரக தலைவர் அப்படின்னு சொல்ல போனால் சூரிய பகவான் சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா. சூரிய பகவானை பேஸ் பண்ணி தான் எல்லா கிரகங்களுமே இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்குரிய சூரிய பகவானுக்குரிய ஒரு ஸ்தலம் தான் இது வந்து பர்த்தீஸ்வரர் சிவ பர்த்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தலம். இங்கே வந்து சூரிய பகவானுக்கு தனி சன்னதியே இருக்கும். இந்த சூரிய பகவானுக்கு வந்து நம்ம வந்து திருவாச்சி கவசம் எல்லாமே நம்ம ஷோரூமில் தான் நம்ம செஞ்சு கொடுத்தோம். அழகாக வச்சுருக்காங்க இவங்க சூப்பராக. சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து இந்த ரத சப்தமிக்காக இந்த அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த சூரிய பகவான். ஸோ அந்த பர்த்தீஸ்வரர் சிவன் கோவிலில் சூரிய பகவானால் அதாவது தோல் நோய்கள் மற்றும் வந்து மண்டைக்கு சம்மந்தப்பட்ட வியாதிகள் ஏதாவது இருந்தோம் அப்படின்னா இங்கே சூரிய பகவானுக்கு வந்து நம்ம தோஷ பரிகாரம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இந்த கோவிலில் வந்து ஒரு ஒரு சப்தமிக்கும் இங்கே வந்து யாகம் நடந்து சூரிய பகவானுக்கு அபிஷேகம் நடக்குது. ஸோ அதை வந்து நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சூரிய பகவானுக்குரிய தோஷங்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பர்த்தீஸ்வரரை நம்ம தரிசனம் பண்ணுவோம் இந்த கோவிலுக்கு வந்து நம்ம. ஸோ எந்தெந்த கோவிலில் வந்து உங்களுக்கு மூலஸ்தானம் காமிக்க முடியுமோ ட்ரை பண்ணுறோம். ஸோ அதை வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு காம காமிக்கிறோம். இல்லை நாங்கள் எங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் நேராக போயிட்டு நாங்கள் உங்களுக்கு எல்லாமே இதில் சொல்லியிருக்கோம் எங்கெங்கே சன்னதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து போய் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு நம்மளுடைய மூலஸ்தானத்தில் இருக்க சிவபெருமானை வழிபட்டு அவருடைய அருளை கண்டிப்பாக பெறலாம் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பஞ்சுப்பட்டைக்கு உள்ள லாஸ்ட் எட்ஜுக்கு வந்தீங்கன்னா நம்ம வந்து பர்த்தீஸ்வரன் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க செவந்தீஸ்வரர் சன்னதி. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா பர்த்தீஸ்வரர் சன்னதி வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். சூரியனால் நம்ம வந்து ஒரு ஒரு ஜீவராசிகளும் இன்றைக்கி உயிர் வாழறோம் அப்படின்னா கண்டிப்பாக சூரியனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான், உடலில் வந்து வெப்பம் இருந்தால் தான் அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு உயிர் வாழறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த வெப்பத்தை குடி கொடுக்கக்கூடியவரை நம்ம சூரிய பகவான் தான். அவருக்குரிய இது சன்னதி, இந்த சன்னதி. ஸோ கண்டிப்பாக வந்து தவறாமல் இந்த சன்னதி வந்து நீங்கள் வழிபடணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. இப்போ வந்து அடுத்த சன்னதிக்கு போகலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம பார்த்துருக்கிறது வந்து காஞ்சிபுரத்துல ரொம்ப முக்கியமான சிவாலயம், ஏகாம்பரேஸ்வரர் சொல்லக்கூடிய இந்த சிவாலயம் தான். இப்போ வந்து நம்ம கும்பாபிஷேக பணி நடந்துருக்கிறதெல்லாம் வந்து உள்ளே போய் பார்க்க முடியல நம்ம. ஸோ அந்த கும்பாபிஷேக பணி இதுக்காக தான் நம்ம இந்த சாரெல்லாம் கட்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம காஞ்சிபுரத்துலேயே வந்து அதாவது காமாட்சி அம்மன் வந்து வழிபட்ட ஸ்தலம், அதாவது லிங்கம் மண்ணில் மண்ணில் வந்து லிங்கமாக பிடிச்சி வழிபட்ட ஸ்தலமாக தான் நம்ம ஏகாம்பர சன்னதியை சொல்கிறாங்க. ஏக அப்படின்னா ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது சிவபெருமான் ஒருவனே இந்த உலகத்துக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்தலம் இது ஏகாம்பரேஸ்வரர் ஸ்தலம். கண்டிப்பாக சிவராத்திரி அன்று கண்டிப்பாக வந்து வழிபடுங்க. அது இல்லாமல் சிவராத்திரி டைம்ல தான் வந்து இது கோபுரத்தை வந்து உள்ள ஒரு சன்னதி இருக்குது, அது வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி விடுவாங்க பார்க்கறதுக்காக. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த சிவாலயத்தை வந்து வழிபட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னுடைய ஆசை. வாங்க அடுத்த திருக்கோயிலுக்கு போவோம். இப்போ நம்ம இருக்க சிவாலயம் வந்து ராமநாத சுவாமி அப்படின்ற ஒரு சிவாலயத்தில் தான் இருக்கும். இது வந்து எங்கே இருக்குன்னா ஏகாம்பர சன்னதியிலேருந்து வெளியே வர மெயின் ரோட்ல தான் நமக்கு இந்த ராமநாத சுவாமி சன்னதிகள் இருக்கு. ராமர் வழிபட்ட ஸ்தலமாக அதை சொல்றாங்க. அதாவது ராமநாத சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது இந்த சிவாலயத்தில். இது ஏகாம்பரர் கோவிலுக்கு ரொம்ப அருகாமையில் தான் இருக்கு. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாதீங்க. சிவராத்திரியில இந்த சின்ன சின்ன கோவில்கள்ல தான் ரொம்ப சிறப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதால கண்டிப்பாக இந்த சிவாலயத்தை மிஸ் பண்ணாத கண்டிப்பாக வந்து வழிபடுங்க அப்படின்றத கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்குற தேவஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அனந்த பத்மநாப ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் அனந்த பத்மநாதனாலே நம்ம வந்து பெருமாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கரெக்ட் தாங்க, நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. இது என்ன சிறப்பு அப்படின்னா அனந்த பத்மநாபன் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு பெருமான் வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ற மாதிரி இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்கு. அதாவது விஷ்ணு பெருமாள் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம், சிவன் வந்து அபிஷேக பிரியன் இல்லையா, அதுக்காக அவர் வந்து அபிஷேகம் பண்றாராம். இவர் வந்து தினசரி வந்து விஷ்ணு பெருமாள் வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ற ஒரு சன்னதி தான் இந்த சன்னதி. இது வந்து பல நூற்றாண்டுகள் காலமாக வந்து பூமியில புதைஞ்சிருந்ததாகவும் சொல்றாங்க. அது வந்து இப்பதான் நமக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு மேலே எடுத்து வச்சு இந்த வழிபாடு நம்ம செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து தினசரி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல விஷ்ணு பெருமாள் வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்றதா ஒரு ஐதீகம் இந்த சன்னதியில. கண்டிப்பா சிவராத்திரி அன்று இந்த சன்னதியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சிறப்பான இந்த சன்னதி இது வந்து கண்டிப்பா வந்து வழிபடுங்க அப்படின்னு. ஏன்னா இரண்டு பேருடைய அருளும் இந்த கோவிலை பெறலாம், விஷ்ணுடைய அருளும் பெறலாம், சிவனுடைய அருளும் பெறலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த கோவிலை நான் திருப்பி திருப்பி குறிப்பிட்டு சொல்றேன். ஆகையினால இந்த கோவிலை வந்து கண்டிப்பா சிவராத்திரி அன்று வந்து வழிபடுங்க. வாங்க நம்ம அடுத்த திருக்கோயிலுக்கு போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஜுரகேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவனுடைய சன்னதி, ஜுரகேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு சமயத்துல இந்த காஞ்சிபுரத்தை ஆண்ட ராஜாவுக்கு வந்து தீராத ஜுரம் இருந்ததாம். என்னென்னவோ வைத்தியங்கள்லாம் பண்ணாங்க, பட் ஆனால் சரியாகலை. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாராம். அதாவது வந்து ரொம்ப பக்தியோட இருந்தார். அந்த சமயத்துல வந்து சிவனுடைய விபூதி பூசினோடனே அவருக்கு வந்து ஜுரம் எல்லாமே விளங்கி விளக்கிடுச்சான். அதோடைய நினைவாக்கம் தான் இங்கே வந்து ஜுரகேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வழிபடுற சன்னதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம உடம்புல வந்து வெப்பத்தால் தாக்கிய நோதிகள் எதாக இருந்தாலும் இங்கே வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா உடனடியாக நமக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்காக தான் ஜுரகேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலுக்குள்ளே வந்து நமக்கு வந்து குபேர அவருடைய வடிவம் அந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம். முடிஞ்சால் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம் உள்ள. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து கங்கனேஸ்வரர், அருள்மிகு கங்கனேஸ்வரர் அப்படி திருக்கோவில் திருக்கோவில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நம்ம கலிவேல சித்தர் சன்னதியிலேருந்து நம்ம வந்துட்டு இருக்கும் போது தான் இந்த சன்னதி நம்ம பார்த்தோம். ஸோ உடனே வந்து உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அப்படியே இறங்கி தான் இந்த கோவில் போட்டுட்ருக்கேன். ஸோ இது வந்து ஸ்ரீ கங்கனேஸ்வரர் சன்னதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து வேத விநாயகர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேதங்களை காத்த விநாயகராக சொல்கிறாங்க இந்த விநாயகரை. ஸோ பக்கத்துலேயே வந்து வந்து சரஸ்வதி அப்படி இருக்காங்க. சரஸ்வதி அதாவது வந்து க கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி பகா சரஸ்வதி தேவி இங்கே இருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் எழுத போகிற பசங்க இல்லை படிக்கிற பசங்கள்லாம் இங்கே வந்து வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்க சிவபெருமான் வந்து கங்கனேஸ்வரர் சிவராத்திரி சிவராத்திரி அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் சொன்னாங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாத இந்த கங்கனேஸ்வரர் வந்து வழிபடுங்க. வாங்க நம்ம அடுத்த திருக்கோவிலுக்கு போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க தரிசனம் பண்ண தரிசனம் பண்ணி கொண்டிருக்க சிவபெருமான் வந்து அருள்மிகு கடகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கம்ப நம்ம கம்பார் தெரு இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் இந்த சன்னதி இருக்குது உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி சுதை வடிவில் சிவனும் பார்வதி வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து லிங்க ரூபத்தில் சிவபெருமான் இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம இடதுபுறத்தில் ஒரு சின்ன நவகிரக சன்னதியும் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. சின்ன சன்னதியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சன்னதி. ஸோ கண்டிப்பாக சிவராத்திரிக்கு மிஸ் பண்ணாத இந்த சன்னதியை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த சிவபெருமான் கடகேஸ்வரருடைய அருளை கண்டிப்பாக பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம அடுத்த திருக்கோவிலுக்கு போகலாம்.